ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil Android College. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். நான் திருப்பூர் விக்னேஷ். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து அருமையான ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாஃபேஸ். இது பார்த்தீங்களா, இந்த அப்ளிகேஷன் தான். அப்படி இந்த அப்ளிகேஷனில் என்ன விசேஷம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொபைலில் வந்து நிறைய ஃபோட்டோஸில் வச்சிருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோ ஆகட்டும், நம்ம ஃப்ரெண்டோட ஃபோட்டோ ஆகட்டும் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து இந்த டைகர் கூட வந்து டைகரோட ஃபேஸ் கூட வந்து நம்மளோட ஃபேஸ் வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஒரு அழகான முறையில் வந்து ஃபோட்டோ எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே நம்மளே இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ண வேண்டிய லிங்க் வந்து எங்கள் வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் ரொம்ப ஈஸியாக அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வரும். சரிங்களா? ஓகே, நம்மளே வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு முக்கியமான ஆப்ஷன் மட்டும் சொல்லி தரேன் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, ரெண்டாவது ஆப்ஷன் பார்ட் ஃபேஸ்னு பார்த்தீங்களா, அது வந்து இப்படி டச் பண்ணிக்கிறீங்க. அது டச் பண்ணா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேலரி, கேமரா அந்த மாதிரி கேட்கும். நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து அப்போ உடனே உடனே நீங்கள் எடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கேமரா கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற ஃபோட்டோ வந்து எடிட் பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா கேலரி கொடுத்துருக்காங்க. கேலரி கொடுத்தோன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற அனைத்து ஃபோட்டோஸ் இதில் வந்துடும். இதில் வந்து ஒரு ஃபோட்டோ செலக்ட், எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ணுறீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன் பாருங்க. ஓகே, நம்ம நான் வந்து என்னுடைய ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்தோன்னா பாருங்கள், நீங்கள் உங்களோட ஃபேஸ் வந்து இந்த பாருங்கள் ரவுண்டாக ரெண்டு கண்ணு மாதிரி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, ஐ கொடுத்துக்க மாதிரி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நேரு இப்படி வச்சுக்கிறீங்க. கரெக்டாக செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு ஓகே, நம்மளே கீழே பாருங்கள் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் எப்படி எப்படி நகர்த்தி வைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துக்கிறாங்க கீழே. இப்போ பாருங்க, கீழே பாருங்க, இந்த அம்புக்குறி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே போகும், உங்கள் ஃபோட்டோஸ் வந்து மேலே போகும். அதே மாதிரி டச் பண்ணிங்கன்னா இப்படி கீழே வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. நான் வந்து வீடியோ லென்த்தாக போகிறதுனால வந்து உங்களுக்கு வந்து சொல்லி செஞ்சு காமிக்க முடியாது. ஓகே நம்மளே அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக கொடுத்துருக்காங்க. இதில் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்து ரொட்டேட் ஆகும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அமுத்திங்கன்னா ஃபோட்டோ வந்து இப்படி மாற்றி வச்சுக்கலாம். அழகான முறையில் உங்களுக்கு எப்படி வேணும் அப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு மேலே பாருங்க, ஒரு ரைட் டிக் போட்டு ஒரு பெட்டி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ணோன்னே உங்களுக்கு இப்படி லோட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. பாருங்கள், இந்த டைகரோட ஐ வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபோட்டோ எடிட் பண்ணுங்கிறது தான். சரிங்களா? கீழே பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டு நிறைய கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோஸ் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு ரவுண்டுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த ரெண்டாவது ரவுண்டு டச் பண்ணுறேன். டச் பண்ண இந்த மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. உங்களுக்கு இதில் எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் ஃபோட்டோ எடிட் பண்ணி நீங்கள் வந்து இப்படி செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபோட்டோ வந்து நான் ஏற்கனவே ஒரு இது செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, நம்மளுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஐ மட்டும் வர மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுட்டு கீழே பாருங்கள், அதுக்கும் கீழே பாருங்கள் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபோட்டோஸ் கூட எரேஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து சில இதை வந்து பிடிக்கலைன்னா கூட நீங்கள் எரேஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கீழே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், எரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண இந்த ரவுண்ட் ரவுண்டாக சின்னதாக கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒன்று டச் பண்ணி ஏதாவது ஒன்று டச் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஃபோட்டோ மேலே வச்சு இப்படி நகர்த்தினீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து எரேஸ் ஆகிட்டு வரும். சரி, உங்களுக்கு எந்த பார்ட்டு தேவைப்படலையோ அந்த பார்ட்டை வந்து நீங்கள் வந்து எரேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது வரைக்கும் எரேஸ் பண்ணிட்டு பேக் வந்துடுறேன்.
ஓகே நம்ம இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் நண்பர்களாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே ரைட் சைடு மேலே பாருங்க, 3 புள்ளி கொடுத்த மாதிரி கோடு கொடுத்து பார்த்தீங்களா, அதை வந்து டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த மாதிரி கேட்கும். சரிங்களா? இந்த ஃபோட்டோ வந்து சேவ் பண்ண நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், மேலே சேவ்னு இருக்கிற மாதிரி டச் பண்ணிங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்து உங்கள் மெமரி கார்டுக்கு வந்து சேவ் ஆயிரும். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் இந்த ஃபோட்டோ வந்து நம்ம வந்து அப்போ வேறு ஏதாவது ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ சென்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நண்பர்கள்லாம் இந்த ரைட் சைடு மேலே பாருங்கள், 3 புள்ளி கொடுத்து மோர்னு கொடுத்து பார்த்தீங்களா, அது வந்து டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ணோன்னே உங்களுடைய ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு எல்லாமே ஓப்பன் ஆயிரும். இமெயில பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து எதில் ஷேர் பண்ணுமோ அதில் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் கொடுத்து அந்த டைப் வந்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பரில் அதில் வந்துடும். இது வந்து ஒருத்தர் வந்து நான் இந்த இது வந்து சென்ட் பண்ணி காட்டுற பாருங்க. என்னோட நண்பருக்கு ஒருத்தர் வந்து இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே, இந்த ஃபோட்டோ வந்து என் நண்பருக்கு வந்து ஒருத்தருக்கு சென்ட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, அழகான முறையில் வந்து இந்த ஃபோட்டோ வந்து சென்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் வந்து எல்லா நண்பர்களுக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக பிடிச்ச நண்பர் அனைவருமே கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த அப்ளிகேஷன் பற்றி தெரியப்படுத்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆண்ட்ராய்டு சம்மந்தப்பட்ட வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி, எங்களை வந்து 24 Hours வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து எங்கள் வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் மூலியமாக நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன் சந்திக்க வருகிறேன். நான் திருப்பூர் விக்னேஷ்.